குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான பதிவு இது. வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கப் போகிறது. இந்த குரு உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 10ஆம் இடத்துக்கு குரு வந்தால் பதவி போகும் என்று சொல்லுவார்கள். இடமாற்றம் நிகழக்கூடும், இருக்கிற வேலையும் போகும். இப்படியெல்லாம் பல விதமான குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய தகவலெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நிறைய பதிவுகளையும் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதனால் நிறைய குழப்பங்களும் இருக்க தான் செய்யும், பயமும் இருக்கும். அப்படியெல்லாம் கலங்கி விடாதீர்கள். 10ஆம் இடத்தில் குரு வந்தால் என்ன நடக்கும், அதுதான் விஷயம். 10ஆம் இடம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு அற்புதமான இடம். அந்த இடத்திற்கு குரு வரும் பொழுது இதற்கு முன்பு நீங்கள் அந்த 10ஆம் இடத்துக்கான காரகத்துவத்தில் சில பல தவறுகள் செய்திருப்பீங்க. சில விஷயங்களில் நீங்கள் அசால்ட்டாக இருந்திருப்பீங்க, கவனக்குறைவாக இருந்திருப்பீங்க. அந்த கவனக்குறைவுனால் உங்களுடைய தொழிலில், உங்களுடைய வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், வேலைகளில் இதில் எல்லாம் ஒரு சுணக்கமும் சில சங்கடங்களும் சில பல குழப்பங்களும் இருந்திருக்கும். இதையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்காகத்தான் குரு பகவான் அங்கே வர்றார். அதனால் முதலில் நீங்கள் 10ஆம் இடத்துல குரு வந்துட்டாரே, ஐயோ நம்ம என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோங்கிற கவலையிலிருந்து முதல்ல வந்துட்டு இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. இதுதான் உங்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் 10ஆம் இடத்துல குரு வந்துட்டாரே, நம்ம பதவி போயிருமே, வேலை போயிருமே, என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோன்னு கவலையே வேண்டாங்க. ஏனென்றால் அது கூடிய விஷயங்களை அவர் தெளிவாக செய்வார். சுபர் சுபர் தாங்க. தேவகுருவான குரு பகவான் முழு சுபர். அவர் எங்கிருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் நற்காரியங்களை தான் செய்வார். நல்லவன் எந்த இடத்துல நல்லது தாங்க செய்வான். அதனால் சரிப்படுத்தி நெறிப்படுத்தி சில நல்வழி காட்டுவதற்கு தான் 10ஆம் இடத்துல வந்திருக்காரு. அதனால் தொழில் இல்லாமல் இருந்தவங்க, தொழிலில் முடக்கமாக இருந்தவங்க, தொழிலில் சிக்கல்கள், கடன்கள், அது இது ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்து அதை மீள முடியாமல் இருந்ததுக்கான ஒரு மீட்சிக்கான ஒரு விஷயமாக இது நடக்கும். இது நிச்சயமாக நடக்கும், சரிங்களா? ஜோதிடம்ங்கிறது ஒரு பார்வை கிடையாதுங்க, பல பார்வை. அது ஒரு ஆழ்கடல். அந்த கடலில் யாரும் இன்னும் முழுமையாக இறங்கி முத்தெடுக்கவில்லை. இதுதான் அதோட எல்லை என்று யாரும் வகுக்கவில்லை. ஏனென்றால் அது வகுக்கவே முடியாது. ஈசனின் முடியை எப்படி யாராலும் கண்டடைய முடியாதோ அதை போன்ற ஒரு ஆழமானது, அகலமானது, அதை அற்புதமான ஒரு விஷயம் உள்ளது தான் இந்த ஜோதிடக்கலை. அதனால் இதையெல்லாம் வச்சுட்டு ஒரு 10 விஷயங்களை வச்சுட்டு ஒரு 4 விஷயங்களை வச்சுட்டு மனசு உடைஞ்சு போயிடாதீங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இன்னொரு விஷயம், உங்கள் ஆறுதலுக்கோ உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கோ இதை நான் சொல்லலை. ஆனால் அதுவும் அதுக்குள்ளே இருக்குது. ஏனென்றால் ஒரு நிலையில் யாரையும் பயமுறுத்தியோ மிக மிக மோசமான ஒரு நிலைக்கு அவர்களுக்கு வந்து மனசில் சஞ்சலம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிவையோ நம்ம எப்பவுமே போடுறதில்லை. அதனாலேயே நம்ம வந்து எதில் எவ்வளோ தூரம் பாசிட்டிவிட்டி இருக்குது, எவ்வளோ தூரம் நற்பயன் இருக்குதுன்னு நம்மளும் ஆய்வு பண்ணுறோம். அதற்கு வந்து சில பேர்களை உதாரணமாக எடுத்துக்கிறோம். 10ஆம் இடத்துல வந்து குரு வந்தப்போ ஒவ்வொருவரோட வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு நேரடியான அனுபவங்களிலிருந்தும் நாங்கள் சொல்கிறோங்க. அதனால் நீங்கள் இதெல்லாம் பற்றி பயப்படவே பயப்படாதீங்க. ஏன் எனக்கே 10ஆம் இடத்துல குரு வந்தப்போ சில மாற்றங்கள் நிகழ்ச்சி. அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக நிகழ்ச்சி. என்னுடைய வாழ்க்கையை என்னுடைய அனுபவத்தை வைத்து தான் நான் ஜோதிடத்தில் ஆய்வு செய்து கொண்டே இருப்பேன். அதனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை திறம்பட நடத்துவதற்கான ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில்தான் குரு பகவான் வருகிறார். அதனால் நீங்கள் அதை பற்றி எல்லாம் சிந்திக்கவே வேண்டாங்க. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய விஷயங்களில் நற்பயன்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம், அதை பற்றி யோசிக்கவும் வேண்டாம். சரிங்களா? 10 ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். சரிங்களா? உங்களுடைய தனம், வாக்கு, குடும்பம் என்ற காலபுருஷ தத்துவத்திற்கு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய 4ஆம் இடமான 5ஆம் இடமாக அதை பார்க்கிறார் குரு பகவான், உங்களுடைய 2ஆம் இடத்தை. அதனால் உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே தனம், வாக்கு, குடும்பம் மேலோங்கி நிற்கிங்க, நல்லது நடக்கும். சரிங்களா? அதனால் இதையெல்லாம் வைத்து நீங்கள் வந்து எதையும் நீங்கள் கணித்து விட வேண்டாம். மனசுக்குள்ள சஞ்சலத்தை வச்சுக்காதீங்க. தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். வேலை மாற்றமாக ஏற்றுக்கொள்ளுங்கள், பதவி மாற்றமாக ஏற்றுக்கொள்ளுங்கள், இடமாற்றமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நற்பயனை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் குரு பகவான் செய்து கொண்டே தான் இருப்பார், செய்வார். அதனால் எந்த விஷயத்துக்கும் எதற்கும் நீங்கள் கலங்கவே வேண்டாம். நற்பயனை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடந்து கொண்டே இருப்பதனால உங்களுக்கு மேலும் மேலும் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அதனால் எதை பற்றியும் யாரை பற்றியும் எந்த சூழல்களிலும் நீங்கள் சிந்திக்கவும் வேண்டாம், நெகட்டிவாக யோசிக்கவும் வேண்டாம். எடுத்த காரியத்தை செயல்படுத்துவதற்கான துணிவுடன் நீங்கள் செல்லுங்கள். நிச்சயமாக நற்பலனை கொடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடும். சரிப்படுத்துவதற்கு தாங்க ஒரு மருத்துவரை நம்ம போய் பார்க்கணும்னா நம்ம என்ன வந்து ஐயோ நோய் வந்துருச்சே அப்படிங்கிறதில்ல. நம்ம ஒரு உடம்புல ஒரு இடத்துல வலி வருது, வேதனை வருதுன்னா உடனே வந்து நம்ம வந்து ஐயோ ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சு அதுவே இதுவே அப்படிங்கிறது கிடையாது. அது சரிப்படுத்துவதற்காக இந்த இடத்துல ஒரு முள்ளு குத்தி இருக்குது, அந்த இடத்துல ஒரு வலி இருக்குது, அந்த முள்ளை எடுத்துரு அப்படின்னு இண்டிகேட் பண்ணுறது தான். அதை போன்ற ஒரு விஷயங்களை தான் குரு பகவான் நற்பயனை கொடுக்கக்கூடியதை நிச்சயமாக செய்வாருங்க. தொழிலில் கவனம் இல்லாமல் இருந்தவங்க, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பங்களுடன் இருந்தவங்க, அதை தெளிவில்லாமல் அந்த முதலீடு போட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் இருந்தவர்கள், தவித்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அற்புதமான வழிகாட்டுதலை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். அதனால் நீங்கள் வந்து நிச்சயமாக கலங்கிவிடக்கூடாது. நீங்கள் சிம்ம ராசிங்க, என்றைக்கும் அந்த கர்ஜனையும் அந்த கம்பீரமும் அந்த முன்னெடுத்து செல்லக்கூடிய தலைமை பண்பும் உங்களிடம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் எந்த மாற்றங்கள், எந்த நிகழ்வுகள், எந்த சூழல் வந்தாலும் நீங்கள் நீங்கள் தாங்க. காலத்துக்கேற்ற, சூழலுக்கேற்ற, நேரத்துக்கேற்ற, மனிதருக்கேற்ற உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளவே மாட்டீங்க. ஆனால் நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு தொழிலில் மேலோங்கி வரக்கூடிய ஒரு அஸ்திவாரத்தை போட தான் இப்போ வந்து குரு பகவான் 10ல் வந்திருக்காருங்க. அதனால் உங்களுடைய வருங்காலத்துக்கான திட்டங்கள், ஏதோ ஒரு பெட்டி கடை வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு மளிகை கடையாக பெரிய அளவில் மாறக்கூடும். ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்கன்னா பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக மாறும். ஒரு அப்படியே வண்டி கடை வச்சுருக்கீங்க, சின்ன கடை வச்சுருக்கீங்கன்னா கடைக்கு மாறுவீங்க. கடையில் உள்ளவங்க பெரிய ஹோட்டல் வைப்பீங்க. ஒரு பிராண்டாக பிரான்ச்சுகள் நிறையா உருவாகக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் இவர் வந்து உங்களுக்கு தொழிலில் மாற்றங்களையும் அந்த எண்ணங்களையும் அந்த சிந்தனைகளையும் அந்த செயலாக்கக்கூடிய துணிச்சலையும் கொடுப்பாங்க. புரிஞ்சுங்களா? அடி விழுகுது அப்படின்னா அந்த அடியை தாங்குவதற்கான மன வலிமைன்னு ஒன்று இருக்கணுமில்ல. அந்த மன வலிமை என்பது நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு உங்களை நிச்சயமாக ஒரு உயர்த்தக்கூடிய திட்டங்களை வகுக்கக்கூடிய ஒரு மன உறுதியை கொடுக்குங்க. அதுதான் இதனுடைய பெரிய சூட்சம். இதை புரிந்து கொண்டு நீங்கள் நல்வழிப்படுத்தக்கூடிய விஷயங்களை நல்வழிப்படுத்துங்கள். அற்புதங்கள் நிகழக்கூடிய விஷயங்களை அற்புதங்கள் நிகழ்க்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அனுதினமும் குரு பகவானை நினைத்து வழிபடுங்கள். முடிந்தால் வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்றைக்கு குரு பகவான் சன்னதிக்கு போய் வழிபட்டு வாருங்க. சிவனை தொழுங்கள், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். காலையில் நேரமே எந்திரிச்சு ஒரு 6 மணிக்குள்ளே குளிச்சுட்டு ஒரு 7 மணிக்குள்ளே சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒளி நிறைந்த சூரிய பகவானுக்கு ஒன்று ஒரு தனித்துவம் இருக்குது. ஆனால் சூரிய பகவானோட ஒளி இருக்குல்லங்க, அந்த ஒளியில் குரு பகவானுடைய அம்சம் இருக்குது. அந்த பொன்னிறமான அந்த ஒளியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அம்சத்தை நீங்கள் வணங்கி வாருங்கள். முன்னோர்களுடைய அற்புதமான யோக பலனும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் தந்தையுடைய அந்த ஒரு புண்ணிய பலமும் உங்களுக்கு சேரும். தந்தை வழியில் வந்த உங்களுடைய முன்னோர்களுடைய எல்லா நற்பலனும் உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடியதாக இருக்குங்க. அதனால் எடுத்த காரியத்தை செயல்படுத்தக்கூடியதை உடனடியாக செய்யுங்க, நல்லது நடக்கும். முதலீடுகளில் கவனமாக இருங்கள். கடன் வாங்கி முதலீடு செய்வதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தவர்களிடம் முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், வேலை பணியாளர்களிடம் உடன் இருப்பவர்களிடம் மிக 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 நாவடக்கத்துடன் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயம் இதெல்லாம் நற்பலனை கொடுக்கும். இன்னொரு முக்கியமான பதிவை நான் சொல்லிக்கிறேங்க. என்ன அப்படின்னா, 10ஆம் இடம் என்பது தொழில், தொழில் சார்ந்த, பணி சார்ந்த இந்த மாதிரியான வாழ்வாதாரத்துக்கான ஒரு விஷயமாக இருந்தாலும் அது பெண்களை குறிக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால நீங்கள் பணி செய்கிற இடங்களில் உங்களிடம் வேலை செய்கிற பெண்களை, அதே மாதிரி உங்கள் அக்கம் பக்கத்தில் அந்த மாதிரியான ஒரு வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்களை நற்கதியுடன் நல்ல ஒரு மனநிலையுடன் அவர்கள் மதித்து போற்றி பராசக்தியின் வடிவமாக பாருங்கள். அவர்கள் ஏதாவது தவறு செய்திருந்தாலும் கூட மன்னித்து விடுங்கள். பெண்களை தண்டிக்காதீர்கள். பெண்களை வஞ்சனையோடு பேசக்கூடிய விஷயங்களை தவிர்த்து விடுங்கள். பெண்களிடம் பழகும் பொழுது உங்களுடைய தெய்வ அம்சமாக நீங்கள் நினைக்க வேணும். பராசக்தியின் அம்சமாக தெய்வம் அந்த பெண்களை நீங்கள் பார்த்து கொண்டே வந்தீங்கன்னா இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மேலும் மேலும் உங்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கதியை கொடுக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு வாரி வழங்குவார். என்றால் அந்த இடத்தை முழுமையாக சரிப்படுத்துவதற்கு தான் அவர் வந்திருக்கார். அதனால் பெண்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் முதன்மையாக குரு பகவான் கையில் எடுக்கிறார். அதனால் பெண்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் குழந்தைகள், உங்களுடைய முன்னோர்கள், தாய், இது இவங்களை எல்லாம் போற்றி புகழக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே அற்புதமாக நிகழும். எதிர்மறையாக இருக்கக்கூடியது நேர்மறையாக மாறும். 10 ரூபா கிடைக்கிறது 1000 ரூபா கிடைக்கும், 1000 ரூபா இடத்துல லட்ச ரூபா கிடைக்கும். அதனால் பெண்களை கொண்டாடுங்கள். ஏழை எளிய பெண்கள் உங்களுடைய நிறுவனத்தில் வேலை பார்த்தால் அவர்களுக்கு மனமுவந்து உதவி செய்யுங்கள். அவர்கள் ஏதாவது கடன் உடன் பட்டு உங்களிடம் கடமைப்பட்டிருந்தால் அதை கொஞ்சம் தள்ளுபடி செய்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய, ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு உதவிகரமான விஷயங்களை நீங்கள் செய்து பொழுது இன்னும் உங்களுக்கு அந்த இடத்துல வருமானம் வரக்கூடிய இடங்களில் இன்னும் வருமானம் வரும். அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்கி ஒரு 10 பேர் 20 பேர் வேலை செய்கிறாங்கன்னா அந்த இடத்துல இன்னும் ஒரு ஏழை எளிய பெண்களுக்கு ஒரு 4 பேர்த்துக்கு சேர்த்து வேலை கொடுங்க, சம்பளத்தை கூட்டி கொடுங்க, அவர்களுடைய வேலை பளுவை குறைப்பதற்கான ஏற்பாடையும் நீங்கள் செய்யுங்கள். இது எல்லாமே ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கும். ஒரு டீ கொடுக்குறீங்களா, 2 நேரம் டீ கொடுக்குறோங்க அப்படின்னா அதனுடன் ஏதாவது ஒரு சிற்றுண்டி, ஒரு சுண்டலோ ஒரு நல்ல ஒரு வடையோ கிடையோ ஏதோ ஒன்று அவர்களுக்கு கொடுத்து ஒரு நல்ல ஒரு அதையும் உபகாரமாக செய்யுங்கள். அது ஒரு தான தர்மத்தை மிஞ்சிய ஒரு செயலாக இருக்கும். அதனால் தொழில் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் உங்களுடன் பணிபுரியும் பெண்களாக இருக்கட்டும், உங்களிடம் வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், உங்களுக்கு மேல் அதிகாரி பெண்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் வணங்கி நீங்கள் அவர்களை மனமும் அந்த கையெடுத்து கும்பிடுங்க. வணக்கம்மா அப்படின்னு சொல்லி பாருங்கள். போனோன்னு நீங்கள் முதலாளியாக இருக்கலாம், அந்த பெண்களை அம்மா வணக்கம்மா வணக்கம்மா வணக்கம்மான்னு சொல்லி பாருங்கள். மகாலட்சுமி அந்த இடத்துல குடிகொண்டு உங்களை காத்திருள்வாளுங்க. இந்த 10ஆம் இடம் இருக்கக்கூடிய குரு மிக மிக மனம் மகிழ்ந்து அள்ளி கொடுப்பாருங்க. அள்ளி கொடுப்பார், அள்ளி கொடுப்பார், கோடிகளை அள்ளி கொடுப்பார். இந்த சூட்சுமத்தை வந்து செஞ்சு பாருங்கள். 10ஆம் இடத்துல குரு வந்த பின்னாடி தாங்க என் வாழ்க்கையில் தொழில் முன்னேற்றம் அனைத்துமே எனக்கு கிடச்சிதுங்க. நான் இன்றைக்கி நல்லா இருக்கிறேன்னா அந்த 10ஆம் இடம் குரு வந்து தான் எனக்கு எல்லாத்தையுமே அற்புதமாக நிகழ்த்தி காட்டினார் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சாட்சி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பாருங்க.
இதை பயன்படுத்தி கொண்டு பெண்களை போற்றி புகழக்கூடிய ஒரு நட்பு வாய்ப்பாக இதை பயன்படுத்தி கொண்டு முன்னோர்கள் செய்த பாவக்கடன்களில் பெண்களுடைய பாவக்கடன் ஏதாவது இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியதாக இதை மாற்றுங்கள். நிச்சயமாக உங்கள் வம்சாவளி தலை துவங்குங்க. இந்த பதிவை நீங்கள் கேட்டு நிச்சயமாக ஒருவர் ஒரு மனசில் மாற்றத்தை நிகழ்த்தினால் அதுதான் இந்த பதிவிற்கு இறைவன் கொடுத்த குருவுடைய அருளின் ஒரு செயலாக இருக்கும். எல்லோரும் நலமுடன் வாழ வாழ்த்துகிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். குருவே சரணம். தாய் மாசாணியே போற்றி போற்றி.